மலேசியாவில் மிக பிரபலமான மற்றும் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் மட்டுமின்றி மற்ற இனத்தவர்களும் வழிபடக்கூடிய கோவில்களில் பத்துமலை முருகன் திருக்கோவில் அதில் ஒன்றாக திகழ்கின்றது. உலக அளவில் புகழ்பெற்று விளங்கும் பத்துமலை திருத்தலம் இறை வழிபாட்டிற்கு மட்டுமே இல்லாமல் ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் வந்து செல்லும் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாகவும் விளங்கி வருகின்றது. கடந்த சில நாட்களாக பத்துமலை திருக்கோவிலில் மின் படிக்கட்டு அமைக்கும் திட்டம் தொடர்பாக சர்ச்சைகள் எழுந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டி பேசிய உரிமை கட்சி கணேசன், 1930இல் நீதிமன்ற ஆணையின் மூலம் கோவில் நிர்வாகம் அமைக்கப்பட்டு தமிழர்களின் தலைமையில் உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு நம்முடைய பத்துமலை திருக்கோவில் ஓங்கி நிற்கின்றது என்று குறிப்பிட்டார். மின் படிக்கட்டு அமைக்கும் சர்ச்சையில் பத்துமலை கோவில் நிர்வாகத்திற்கு களங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக சமூக வலைத்தளங்களில் நிரூபிக்கப்படாத அவதூறு கருத்துகள் பரப்பப்படுகின்றன. இதற்கு பின்னால் நுண்ணரசியல் இருப்பதாக பலரும் சந்தேகிக்கின்றார்கள். எதுவாக இருந்தாலும் மின் படிக்கட்டு தனி மனித தேவைக்கு அல்ல, முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டுக்கு என்பதை உணர வேண்டும் என கணேசன் மேலும் கூறினார். அதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு எடுக்க வேண்டும் என்றும், தமிழ் கோவில்களையும் அதன் வழிபாட்டு மரபுகளையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களின் தலையாய கடமையாகும் என்றும் அவர் தெரிவித்தார். நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல் என்ற தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கூற்றுப்படி தமிழர்கள் அரசியல், வழிபாடு, மொழி மற்றும் பண்பாட்டு அதிகாரம் தமிழர்களிடையே இருப்பதை தமிழர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கணேசன் மேலும் கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.